தீர்மானத்தை தானே காற்றில் பறக்கவிட்ட பெரியார் தம் யோக்கியதையை இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பெருந்தலைவர் காமராசரின் அரசியல் குருவான சத்தியமூர்த்தி பற்றி ஈ.வே. ராமசாமி சொன்னது: சத்தியமூர்த்தி பொது வாழ்வில் விளம்பரம் பெற்ற பிறகு சுமார் ஒரு 1000 தடவைக்கு குறையாமலாவது தான் பேசியவைகளுக்கும் நடந்து கொண்டவைகளுக்கும் மன்னிப்பு கேட்டிருப்பார். குடி அரசு துணை தலையங்கம் ஜூன் 2 1935. ஈ.வே. ராமசாமி சத்தியமூர்த்தியை குறை சொல்ல அதனை கூறியிருந்தாலும், ஈ.வே. ராமசாமி என்றேனும் தான் சொன்ன பிழையான அறிவுரைக்காக, மாற்றி மாற்றி பேசி முரண்பட்டதற்காக, நடந்து கொண்டவைகளுக்காக அவர் விமர்சித்த சத்தியமூர்த்தி மன்னிப்பு கேட்டது போல் மன்னிப்பு கேட்டாரா, மன்னிப்பு கேட்கிற அறிவு நாணயம் இருந்ததா என கேட்டால் இல்லையே. நான் அப்படி தான் பேசுவேன் என்கிற அளவில் தானே ஈ.வே. ராமசாமியின் மானக்கேடான அறிவு இருந்தது. அவ்வாறான மானக்கேடான அறிவுடன் இருக்கக்கூடிய நபருக்கு மன்னிப்பு கேட்கிற நபர் பரிகாசம் செய்ய வேண்டிய நபராக தோன்றியதில் ஆச்சரியமொன்றுமில்லை. தன் முரண்பாடுகளை மறைக்கிறவனை விட மன்னிப்பு கேட்பவன் பெரும் அசிங்கத்திற்கு ஆளாக மாட்டான். இந்த விஷயத்தில் ஈ.வே. ராமசாமியின் சங்கதி எப்படிப்பட்டதென்றால், ஒவ்வொரு முறையும் தான் பேசியதிலிருந்து முரண்பட்டதற்காக கவலைப்பட்டதில்லை. உறுத்தலோ எந்த குற்ற உணர்வோ இருந்ததில்லை என்பது தான் உண்மை. இந்த பதிவிற்காக ஈரோட்டில் நடைபெற்ற இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டில் நிறைவேறிய தீர்மானங்களில் ஒன்றை கூட கடைப்பிடிக்காத, கடைப்பிடிக்க வாய்ப்பிருந்தும் தவறவிட்ட ஈ.வே. ராமசாமியின் யோக்கியதையை பார்ப்போம். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு அடிச்சுவடுகள் 9 என்கிற தலைப்பில் ஜூலை 9 25 நாள் விடுதலையில் வந்தது. மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானத்தை பார்ப்போம். இளைஞர்கள் கலியாணம் செய்து கொள்வதாயிருந்தால் நம் நாட்டிலுள்ள கலியாணம் செய்து கொள்ள அபிப்பிராயமுள்ள விதவைகளையே முக்கியமாய் கலியாணம் செய்து கொள்ள வேண்டுமென இம்மாநாடு தீர்மானிக்கிறது. இந்த தீர்மான விஷயத்தை ஈ.வே. ராமசாமி கடைப்பிடித்தாரா? நிச்சயம் கடைப்பிடிக்கவில்லை. விதவையை மணம் முடித்தாரா? கடைப்பிடிக்க வாய்ப்பிருந்தும் கடைப்பிடிக்க துப்பில்லாத தன் வாய்மையின்மைக்காக வருந்தினாரா, மன்னிப்பு கேட்டாரா என்றால் இல்லை. சரி, அவர் தான் மணக்கவில்லை. கி. வீரமணிக்கு திருமணம் செய்விக்கிற பொறுப்பு ஈ.வே. ராமசாமியிடம் வந்தபோது கி. வீரமணிக்காவது விதவை மறுமணத்தை செய்து வைத்தாரா என்றால் இல்லை.
கி. வீரமணிக்கு பெரும் செல்வந்தர்களாக இருந்த நாட்டுக்கோட்டை சமூகத்திலேயே பெண்ணெடுத்தது தான் போட்ட தீர்மானத்தை இரண்டாம் முறை காற்றில் பறக்கவிட்டார். தாம் போட்ட தீர்மானத்தையே ஒரு ரோமமாகக்கூட மதிக்காமல் காற்றில் பறக்க விட்ட ஈ. வே. ராமசாமி தான் பேசுவதை எல்லாம் பேசிவிட்டு சத்தியமூர்த்தி மன்னிப்பு கேட்கிறார் என பகடி செய்தார். அதே மாநாட்டில் போடப்பட்ட மற்றொரு தீர்மானம், எதிர்கால வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள முடியாத சிறுமிகளை கடவுளின் பேரால் பொட்டுக்கட்டி பொருளுக்காக நிர்பந்த காதலில் ஈடுபடுத்தும் அநாகரிகமான பழக்கத்தை ஒழிக்க இளைஞர்களும் முன்வருவதோடு, விபச்சாரத்திற்கு அடிப்படையாய் அர்த்தமற்ற முறையில் கட்டப்பட்ட பொட்டுகளை அறுத்தெறிந்துவிட்டு முன் வரும் சகோதரிகளை ஆதரித்து திருமணம் செய்து கொள்ள இளைஞர்கள் முன் வரவேண்டுமென்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது. சரி, கடவுளின் பேரால் பொட்டுக்கட்டி பொருளுக்காக நிர்பந்த காதலில் ஈடுபடுத்தும் அநாகரிகமான பழக்கத்தை ஒழிக்கும் விதமாக தேவதாசி பெண்ணையாவது மணந்தாரா ஈ. வே. ராமசாமி என்றால் அதுவும் கிடையாது. ஒரு வாய்ப்பு வந்ததே மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வடிவில். ஈ. வே. ராமசாமி மணியம்மையை பொருந்தா திருமணம் முடிக்க முனைந்தபோது, அதை ஈ. வே. ராமசாமியின் இயக்கத்திலேயே இருந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கடுமையாக எதிர்த்தார். சொத்தை பாதுகாக்கவோ வாரிசுக்காகவோ தான் ஒரு ஏற்பாடு தேவை என்றால் எதற்காக சின்ன பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும்? இயக்கத்திலே இருந்து வரும் என்னைப் போன்ற கிழவிகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டியது தானே? என்று ஈ. வே. ராமசாமி நாக்கை பிடுங்கிக் கொள்வது போல் கேட்டவர் தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ம. வெங்கடேசனின் பெரியாரின் மறுபக்கம் அத்தியாயம் 14. யார் இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் என்றால் பொட்டுக்கட்டும் சமூகத்தில் பிறந்து அதை அறுத்தெறிந்து மேல் வந்தவர். ஈ. வே. ராமசாமி போட்ட தீர்மானப்படி தேவதாசி சமூகத்தில் பிறந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை மணக்க வாய்ப்பிருந்தும் வேண்டுமென்ற தவறவிட்டவர் தானே. ஈ. வே. ராமசாமி மணக்கக்கூடிய வயதில் தான் இருந்தார். அதனால் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கேட்டதில் தவறொன்றும் இல்லையே. அப்போது மூவலூர் ராமாமிர்த அம்மையார் அவர்களுக்கு வயது 67. ஈ. வே. ராமசாமிக்கு வயது 72. சரியான ஜோடி என்றால் அந்தந்த வயதிற்குள் தானே இருக்க வேண்டும். ஈ. வே. ராமசாமி கூறியதும் அதை தானே. கிழவனுக்கு ஜோடி கிழவி தான் இருக்க முடியுமே தவிர பேத்தியா ஜோடியாக இருக்க முடியும்? அது காமுக பயல்களின் செயலாயிற்றே. சுயமரியாதை திருமணம் வயது பொருத்தம் பார்த்தே முடிக்கப்படும் என்று தான் ஒரு முறை கூறியதையும் துளியளவு கூட மதிக்காத அறிவாளியாக இருந்தார். மேற்கண்ட அதே மாநாட்டில் ஈ. வே. ராமசாமி போட்ட மற்றொரு தீர்மானம், சென்னை நகரசபையார் ஆக்கியிருப்பதைப் போல் விபச்சார விடுதி ரத்துச் சட்டம் ஒன்றை ஒவ்வொரு முனிசிபல் சபையாரும் அமைக்க வேண்டுமென்று அவர்களை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
விபச்சாரத்தை முற்றிலும் நீக்கத்தக்க ஒரு சட்டத்தை சீக்கிரம் நிறைவேற்ற வேண்டுமென இந்திய சட்டசபை மெம்பர்களை இம்மாநாடு வேண்டுகிறது. எப்படி அம்மாநாட்டில் போட்ட அநேக தீர்மானங்களை காற்றில் பறக்கவிட்டாரோ அதே போல் விபச்சார ஒழிப்பு தீர்மானத்தை காற்றில் பறக்கவிட்டுவிட்டு விபச்சாரத்திற்கு ஆதரவாகவும் பேசினார் என்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு, முரண்பாடு. இந்த முரண்பாட்டுக்காக ஈ.வே. ராமசாமி யாரிடமாவது மன்னிப்பு கேட்டாரா என்ன? ஈ.வே. ராமசாமி கூறியது, விபச்சாரம் என்பது தப்பல்ல. அதை கட்டுப்படுத்துவதால் தான் திருட்டு, கோளாறு, கெடுதி எல்லாம் ஏற்படுகிறது. முன் காலத்தில் போதிய வைத்திய வசதி இல்லாததால் மேக வியாதி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். இப்போது வைத்திய வசதி வளர்ந்து விட்டது. இளைஞர் கெட்டுப் போவார்கள் என்றால் ஏன் கெட்டுப் போவார்கள்? கெட்டுப் போவது என்றால் என்ன? கல்யாணம் ஆனவுடன் தானே திருந்தி விடுவார்கள். ஈ.வே. ராமசாமி 95ஆம் ஆண்டு பிறந்த நாள் மலர் 1973. தான் சொன்ன ஒன்றிலிருந்து தானே முரண்படாவிட்டால் தன் மண்டை மூளையே வெடித்துவிடும் என்கிற பயம் போலும். ஈ.வே. ராமசாமியிடம் எவ்வளவு மானக்கேடான முரண்பாடு. இந்த கேவலமான முரண்பாட்டுக்காக ஈ.வே. ராமசாமி மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாமா? ஆனால் கேட்காமல் மன்னிப்பு கேட்ட வேறு தலைவர்களை பரிகாசம் செய்கிறார் ஒரு அறிவிலியைப் போலே. தாய்மார்களே, பெரியோர்களே, 1930 காலகட்டத்தில் விபச்சாரத்தை கடுமையாக எதிர்த்தேன். விபச்சாரத்தை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும் என தீர்மானம் போட்டேன். அவ்வாறாக தீர்மானம் போட்ட நானே புத்திக்கெட்டு போய் எந்த விபச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என சொன்னேனோ அதே விபச்சாரத்தை ஆதரிக்கவும் இன்று செய்கிறேன். இந்த புத்தி கெட்டு போன சங்கதிக்காக மன்னிப்பு கேட்கிறேன் என எந்த முரண்பாட்டுக்காக மன்னிப்பு கேட்டாரா? இத்தகைய இழிவான அறிவாளியை எப்படி பெரியார் என அழைக்க முடியும் என சீமான் கேட்கிறார். அதில் தவறொன்றும் இல்லையே. விபச்சாரத்தை தடுப்பதால் தான் திருட்டு நடக்கிறதாம். கல்யாணமானால் திருந்திவிடுவானாம். வில்லேஜ் விஞ்ஞானி ஈ.வே. ராமசாமி சொல்லிவிட்டார். கல்யாணம் பண்ணிய பிறகும் தாசி வீடுகளே கதி என கிடந்தவர் தான் ஈ.வே. ராமசாமி என அவர் சரிதம் சொல்லுகிறது. ஒருவன் ஒழுக்கமாய் இருக்க அவன் திருமணம் முடித்தவனாக இருக்க வேண்டும் அல்லது முடிக்காதவனாக இருக்க வேண்டும் என்கிற அவசியமொன்றும் இல்லை. ஒழுங்கு என்பது மனம் சம்பந்தப்பட்டது. குரங்கு மனம் கொண்டு அங்குமிங்குமாக நேற்று ஒன்று பேசி இன்று ஒன்று பேசி தாவுவதையே குணமாக கொண்ட ஈ.வே. ராமசாமிக்கு உண்மையான ஒழுக்கத்தை பற்றி என்ன தெரியும்?
இறுதியாக ஈ.வே. ராமசாமி போட்ட தீர்மானம், இம்மாநாடு முற்றிலும் குடியை ஒழிக்கத்தக்க நிலைமையை அடைந்து விட்டதென முற்றிலும் நம்புவதோடு, அக்குடியையொழிக்கும் விஷயத்தில் முதல்படியாக எல்லா நகரங்களிலுமுள்ள கள் சாராய கடைகளை உடனே மூடிவிட வேண்டுமெனவும் இம்மாநாடு தீர்மானிக்கிறது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே என்றொரு பழைய திரைப்பட பாடல் ஒன்றுள்ளது. ஈ.வே. ராமசாமியின் பேச்சை நடத்தையை காண்கிறபோது அதை இவ்வாறு மாற்றி பாடத்தான் தோன்றுகிறது. முரண்பாட்டிலே பிறந்து முரண்பாடிலே வளர்ந்த தற்குறி பெரியாரே என. கீழ்க்கண்ட ஈ.வே. ராமசாமியின் பேச்சை கேட்டால் ஏன் ஈ.வே. ராமசாமியை அவ்வாறு கூறுகிறோமென்பது விளங்கும். குடிப்பது தவறில்லை. கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன். நான் குடிக்கிறதில்லை. எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாமே இருந்திருக்கு. ஆனால் நண்பர்களுக்கு வாங்கிக் கொடுத்திருக்கிறேன். சனங்கள் சோம்பேறியாய் ஆனதற்கு காரணமே மது ஒழிப்புத்தான். கூலி உயர காரணம் இதுதான். சினிமாவுக்குப் போறதை விட இது நல்லது தான். இது தான் குடி விஷயத்தில் ஈ.வே. ராமசாமியின் யோக்கியதை நிலைப்பாடு. பெரியார் ஈ.வே. ராவின் சிந்தனைகள் தொகுதி 2 பக்கம் 1227. பதிப்பாசிரியர் வே. ஆனைமுத்து. நேர்காணல் தேதி டிசம்பர் 27 1972. ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனமான புத்தி எப்படியெல்லாம் சிந்திக்கிறது பாருங்கள். குடிப்பது தவறில்லை. கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன். அப்புறமெதற்கையா ஒரு தீர்மானம் போட்டீர் கள் குடியை ஒழிக்க வேண்டுமென. அப்படியொரு தீர்மானம் போட்டதே மறந்து போனதா ஈ.வே. ராமசாமிக்கு? இருக்கலாம். ஆனால் கூடவே இருக்கிற அடிமைகள் ஞாபகப்படுத்தி இருக்கலாமே ஏற்கனவே போட்ட தீர்மானத்தை. அந்தளவு புத்திக்கூர்மை இருந்தால் அவன் ஏன் அங்கே இருக்கப் போகிறான்? கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன் என கேட்கிறார். எவனும் செத்து போனால் தான் அது தீய பழக்கமா? குடிக்காமல் போனதால் தான் ஜனங்கள் சோம்பேறியாக இருக்கிறார்களாம். இப்படியொரு அதிபுத்திசாலியை உலகம் கண்டிருக்குமா? குடித்து குடித்து முடங்கி போய் வேலைக்கு போகாமல் கிடக்கிறவனை பார்க்கும்போது ஈ.வே. ராமசாமி தமிழ்ச்சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய கேட்டினை உருவாக்கியுள்ளார் என புரிகிறது. குடியை ஆதரித்து பேசியதன் மூலம் பல குடும்பத்தாரின் வாழ்க்கையோடு பல குடிமகனின் உயிரோடு ஈ.வே. ராமசாமி விளையாடியிருக்கிறார். ஆக தான் போட்ட தீர்மானத்தை தானே காற்றில் பறக்க விடுகிற அயோக்கியத்தனத்தை ஈ.வே. ராமசாமி எந்த கூச்ச நாச்சமும் இன்றி செய்திருக்கிறார். எந்த உறுத்தலும் குற்ற உணர்வுமின்றி செய்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது ஒரு பேச்சுக்காக ஓராயிரம் தடவை மன்னிப்பு கேட்ட சத்தியமூர்த்தி ஈ.வே. ராமசாமிக்கு பரிகாசம் செய்ய வேண்டிய நபராக தான் தெரிவார்.
மன்னிப்பு கேட்கிறாரே தன் மாறுபட்ட பேச்சுக்காக சத்தியமூர்த்தி, அது போல் நாமும் ஒரு நாளும் தம் பித்தலாட்ட பேச்சுக்காக மன்னிப்பு கேட்டதே இல்லையே. இனி அவ்வாறாக இல்லாமல் தவறாக முரண்பாடாக பேசினால் மன்னிப்பு கேட்டு பழக வேண்டும் சத்தியமூர்த்தியைப் போலே என்கிற எண்ணம் ஈ.வே. ராமசாமிக்கு தூண்டப்படாமல் அவரை பகடி செய்ய மட்டும் நினைத்துள்ளாரே. இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் ஈ.வே. ராமசாமியின் அறிவோக்கியதையை. அதனால் தான் சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத ஈ.வே. ராமசாமியை சீமான் போன்றோர் பெரியார் என எப்படி அழைக்க முடியும் என கேட்கிறார்கள்.